ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரைடே வ்ளாக் தான். ஃப்ரைடே ஒரு ஈவினிங் போல் வந்து நடந்து ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு வாக்கிங் போய்கிட்டு இருந்தோம். இது எங்கன்னா Abu Dhabi Bus Station போகிற வழி. ஸோ மெயின் ரோடு இது. இது வழி நடந்து போனால் பஸ் ஸ்டேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் இது நடந்து போகிறோம். நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இது நடந்து போகிற வழி தான். அங்கே நான் நிறையா பஸ்ஸு, பயங்கர சிக்னலு, பயங்கர இது வந்து வீக்கெண்டுனால வந்து பயங்கர டிராஃபிக்காக வேறு இருந்துச்சு. எங்கிட்டு பார்த்தாலும் வந்து வண்டி நின்றுக்கிட்டு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து ரஷ்அப்பில் வருது அப்படின்ட்டு. அதில் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு பையன் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கான். ஒர்க் போனவங்க போயிட்டு வந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ரஷ் பிளேஸ் மாதிரி தான் அந்த இடம் இருந்தது. சரி, அப்படியே வந்து பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்ட்டு தான் ஜஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ கேப்சர் பண்ணோம். அந்த ஆப்போசிட்டில் க்ரீன் கலர் பில்டிங் தான் வந்து பஸ் ஸ்டேஷன். அதில் தான் வந்து டெர்மினல் பஸ் ஸ்டேஷன் அபுதாபி அந்த மாதிரி ஏதோ போட்டிருக்கோம். இந்த ப்ரீச் வழியாக நடந்து போனோம், அந்த சைடு போனோன்னா நம்ம வந்து ரோடை வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம். ஏன்னா அந்த நம்ம சிக்னலில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அப்படி வந்து இந்த பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க. இதுலேயுமே நிறையா பேர் போய்கிட்டு இருந்தாங்க. நான் துபாயில் நிறையா பஸ் ஸ்டேஷன் வந்து பார்த்துருக்கேன். பட் அபுதாபியில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்று தான் நான் பார்க்குறேன். அது இருக்கா என்னென்னு தெரில நிறையா. அதுக்கப்புறம் இது வந்து அந்த பாலத்து மேலே இருந்து நாங்கள் வந்து ஒரு வியூ எடுத்தோம். ஸோ பயங்கரமாக வந்து வண்டி போய்கிட்டு பயங்கர ஒரு நேச்சுரலாக வந்து நல்லா இருந்துச்சு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து சைடில் இருக்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் கூட திங்க் பண்ணேன், இதில் வந்து வேறு ஏதாவது ஒரு கலர் அட்டாச் பண்ணியிருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்ட்டு. ஒயிட்டும் லாவெண்டராக இருக்குது, ஒரு பிங்கோ இல்லாட்ட வந்து ரெட் கலர் ஒரு பூ ஃப்ளவர்ஸ் செடி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அங்கேருந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஆப்போசிட் வந்து அந்த பஸ் ஸ்டேஷன் போகிற மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ இதில் நிறையா வந்து டாக்ஸி டிரைவர்ஸ்லாம் நின்றுக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அபுதாபி, துபாய், அல்லைன் அந்த மாதிரி வந்து போனால் இதில் போய்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஆளுங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மெயின் இது வழியாக என்ட்ரானா தான் உள்ளே வந்து நம்ம பேசஞ்சர் எல்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. பட் அங்கே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பயங்கரமாக இருந்துச்சு. நான் துபாயில் இருக்கும்போது 2 டைம்ஸ் என்னமோ நான் அபுதாபி வந்திருக்கேன். அப்போ வந்து எனக்கு பயங்கர பிடிச்சிருந்த ஒரே இடம்னா அது இந்த இதுதான். இதை பார்த்தா எனக்கு என்னென்ன ஞாபகம் வந்துச்சு, நம்ம கோயம்பேடு சென்னைக்கும் பஸ் ஸ்டாப்பு ஃபஸ்ட்டு, அதாவது நம்ம ஊருக்கு போகும்போது அங்கே உட்காந்துருக்க இடத்த பார்த்தா எப்படி இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபீல் எனக்கு கொடுத்துச்சு. ரொம்ப அட்டாச் ஆச்சு இந்த பஸ் ஸ்டேஷன் அப்போ இருக்கும்போது. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ அது வந்து மனசில் வந்து பிடிக்காத மாதிரியே போயிடுச்சு. அந்த மாதிரி என்னன்னு தெரியல, அது வந்து ஷிஃப்ட் ஆனதா என்னது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த சைடு வந்து துபாய் பஸ் வந்து நிற்கும். நம்ம வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த வீக்கெண்டுனால பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. ஒரு பஸ்ஸு போனதுக்கப்புறமும் 3 பஸ்ஸுக்கு ஆள் இருக்க மாதிரி தான் அங்கே இருந்தாங்க. ஸோ அவ்வளோ ரஷ் அந்த மாதிரி இருந்தது அந்த சைடு. அதுக்கப்புறம் அதர் சைடு வந்து ஷார்ஜா, அல்லைன், அதர் எமிரேட்ஸ் போகிற பஸ்ஸஸும் அவைலபிளாக இருந்துச்சு. சரி, உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம லோக்கல் பஸ் வந்து லைக் ஏர்போர்ட் ஜோன், முசஃபா, சாஃபியா, ஐகார்ட் அந்த மாதிரி வந்து பல ஏரியாஸ் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸஸ் வந்து அந்த சைடு அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து போனோன்னா அந்த டைமிங்கை பார்த்து வந்து நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்கும். பட் வந்து அந்த வெயிட்டிங் ஏரியா வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணிவிட்டு பஸ் வரும்போது நம்ம வந்து போய் ஏறுற மாதிரி ஒரு செட்டப்பில் தான் பயங்கரமாக இருந்துச்சு. இது பார்க்கும்போது நம்ம ஊர் பஸ் ஸ்டாப் மாதிரி ஞாபகம் வருதுல்ல, பஸ் ஸ்டாண்ட் லைக் மதுரை அந்த மாதிரி. ஸோ நல்லா இருந்துச்சு இதுதான். Okay friends, thank you for வாட்சிங்.